எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நாங்கள் அண்ணன் Arunpandian அவர்களுக்கு நாங்கள் இந்த டீம் சார்பாக நாங்கள் எல்லாருமே எல்லா டெக்னீஷியன் சார்பாகவும் நன்றி சொல்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை கையாண்ட ஒரு மனிதர். அதே நேரத்தில் ஐயா Nassar ஐயா சொன்னது மாதிரி தமிழ் திரையுலகத்தில் பயப்படக்கூடிய சில படங்களை கூட எடுத்துக்கொண்டு அந்நிய தேசத்தில் உள்ள நம்ம உறவுகளுக்கு கொடுக்க கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர். அவர் நினைச்சிருந்தா இந்த படம் இந்த முதல் முதலாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி அந்த நிறுவனத்தில் ஒரு உச்ச நட்சத்திரங்களை வைத்து அல்லது மிகப்பெரிய டெக்னீஷியன்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய படம் பண்ணியிருக்கலாம், மிகப்பெரிய ப்ராஜெக்டில் மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை மீறி வந்து எப்படி வந்து அந்த திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு களம் அமைந்த போது அவருக்கு ஒரு திரையுலகத்தில் ஒரு மிகப்பெரிய முன் ஒரு முகவரி கிடைத்ததோ, அதே மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு டீமை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதுக்காக வேண்டி அதுக்கு அந்த களத்தை நிஜம்படுத்தி கொடுத்ததுக்காக வேண்டி எங்கள் இந்த யூனிட் சார்பாக முதலில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். ரெண்டாவது, அந்த நிறுவனத்தில் எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஒரு சிலரை பார்க்கும்போது தான் உறவு சொல்லி அழைக்க தோணும். அப்படி பார்க்கும்போது Arunpandian அண்ணன் பார்க்கும்போது முதல்ல பார்க்கும்போதே நான் அண்ணன் சொல்லி தான் அழைச்சார், ஏன்னு தெரியல, அது உள்ளுக்குள்ளே இருந்தது வரும். ஆனால் அதே மாதிரி அவரும் வாய் நிறைய தம்பின்னு தான் சொல்லியிருந்தாரு அழைச்சார்கள், வேற எந்த இதுவும். ஏன்னா அந்த ஒரு மரியாதையும் அந்த தன்மையும் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாவே தனக்கு கீழே தானே வேலை செய்யறாங்க, தன்னோட சின்ன பையன் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதையெல்லாம் மீறி அதை சொல்லும்போது நமக்கு ஆசையா இருக்கும், இந்த மனிதர் கூட தொடர்ந்து கொஞ்சம் கூடும் பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமெல்லாம் வரும். அந்த ஒரு மரியாதைக்குரிய ஒரு பாரம்பரியமான அந்த ஒரு குடும்பத்திலிருந்து தன்னுடைய வாரிசுகளை மறுபடியும் அதே இடத்துல எந்த சினிமா ஒரு நல்ல ஒரு களம் ஒரு தளம் அமைத்து கொடுத்ததோ அதே சினிமாவில் இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஒரு நல்ல களம் அமைத்து கொடுப்பதற்காக வாரிசுகளை வந்து அங்கே இறக்கி வச்சிருக்காங்கன்னா விமலை கீர்த்தி மேடம், கவிதா மேடம், ராஜராஜன் எல்லாத்துக்குமே வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறோம். ரெண்டாவது என்னுடைய டைரக்டர் சத்ய சிவாவை பற்றி பேசியாகணும். Bindu Madhavi தேவி எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ தூரம் என்னையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஏன்னா கழுகுலேருந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே கூட கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. கழுகுல ஒரே ஒரு பாடலுக்கு முதல்ல என்கிட்ட வந்தார். ஒருத்தர் எழுதி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ வந்து நீங்கள் முடிஞ்சால் எழுதி கொடுங்க, சரியா இருந்தால் பார்க்கலாம். ஒரு பாட்டுக்கு தான் வந்தார். ஆனால் அந்த ஒரு பாட்டு பாதகத்தி கண்ணு பட்டு பஞ்சு பஞ்சு ஆச்சு நஞ்சு பாறாங்கல்லு ரெக்க கட்டி பறக்குதடி எடை குறைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு முடிச்சோன்னே அவர் ரசிச்ச விதம் இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த காலத்துல வந்து கவிதையை ரசிக்கிற இயக்குநர்கள் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க, தமிழ் தெரிந்த இயக்குநர்கள் குறைவா இருக்காங்க. ஒரு கவிஞனுடைய உணர்வுகளை, ஒரு படைப்பானுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற கவி இயக்குநர்கள் குறைவா இருக்காங்க. அந்த வகையில எனக்கு வந்து நான் ஒர்க் பண்ணல, அதுக்கு நான் எல்லா பற்றியும் நான் குறை சொல்ல விரும்பல. சேரன் அமீருக்கு பிறகு ஒரு கவிஞனுக்கான மரியாதையும் அந்த களத்தையும் கொடுத்து அந்த மரியாதை கொடுக்குற அந்த கிரியேட்டருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ற அந்த தன்மை வந்து உண்மையிலேயே சத்யசிவாவுக்கு இருக்கு. அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்துலேருந்து அடுத்த படத்துக்கு நகரத்துக்கே அதுக்குள்ள வந்து அந்த ஒரு இம்பிரியாட்டிக் கம்பெக்ஸ் இதாகிடும், ஒரு பெரிய இடைவெளி வந்துடும், இதெல்லாம் வரும். ஆனா மூன்று படங்களாக தொடர்ந்து ஒரு ஒரு படைப்பாளனை அழைச்சி போகும்போது அந்த தன்மை இருக்கு இல்லையா, நினைச்சேன் சரி மீண்டும் ஒரு நல்ல ஒரு இயக்குனர் நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்ப தினா சார் பேசினாரு, சிகப்புல வந்து அந்த புதுசா பணக்காரன் ஆனவனை பத்தி ஒரு சாங் பண்ணிருப்போம், கடவுளை பாரு இவன் கதை என்ன கேளு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே என்ன இன்ன வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாடல்களுக்கு மேல நான் எழுதி முடிச்சிட்டேன் தமிழ் சினிமாவில். அந்த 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 படத்துக்கு நீங்க பண்ணின அந்த நடன அசைவுகள் மாதிரி எங்குமே பார்க்கல மாஸ்டர், அதுக்காண்டி நான் போறேன். ஃபேண்டாஸ்டிக். அப்பயே நினைச்சேன் இந்த பாட்டு ஒரு பாட்டு அதே மாதிரி பண்ணணும் கவிஞரேன்னு அவர் கேட்கும்போது அடுத்த நிமிஷம் ரெண்டு பேருமே ஒன்னா சொன்னது வந்து யார் தினா மாஸ்டர் அப்படின்னு நான் கேட்டேனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அடுத்தது ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை. தமன் சாரை சொல்ல வேண்டியிருக்கிறது இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முத முதல் தமன் சார் நாங்கள் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலக்கிறோம் கலக்கிறோம்னு ஒரு சாங் முத முதல் போயிட்டு அதுக்கப்புறம் அவர் எனக்கு பாட்டு எழுத கூப்பிடல, நானும் போய் கேட்கல. எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா எனக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது, அதான் பிரச்சனை. ஒரு இடத்துல போயிட்டு வாய்ப்பு கேட்க தெரியாது, என்னமோ அப்படியே ஒரு மாதிரி பாரதிக்கு பிறகு நெருந்த நித நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படியே போயாச்சு, யாருக்கிட்டுமே முடியல. ஆனா அப்படி இருந்தும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாடல்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல மறுபடியும் ஒரு சந்திப்பு தமன் கூட. அந்த சந்திப்பு பார்த்தோன்னா எப்பவுமே தமன் ஆஃபீஸுக்கு போனோம்னா கம்போசிங்கிற எண்ணமே வராது. திடீர்னு வரும், உடனே கேன்சல் ஆகும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு வாங்க மகர், இல்லைன்னா நாளைக்கு பார்க்கலாம் பாரு. மூணு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்போம், பாட்டு பண்ண மாட்டோம். திடீர்னு தலைவரை நீங்க மெயில் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி பாரு, நான் நாளைக்கு உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன் நீங்க போங்க பாரு. ஆனா அவர்கிட்ட இருந்து வரத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும், ஒரு ரெண்டு நாள் கூட ஆகும். திடீர்னு அதே என்ன ஒரு மாதிரி ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சுதந்திரம் தான் இந்த படத்துல வந்து ஆஹ் பாடல்கள் நல்லா அமைஞ்சதுக்கு. உண்மையிலே தமிழ்னு சொன்னாலே ஒரு துள்ளல் இசைக்கு சொந்தக்காரர், அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் சொல்ல தெலுங்கு பட உலகத்துல அவருக்குன்னு ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இருக்கு. இன்றைக்கு தமிழையும் தமிழையும் அதுக்கான அவர் தொட்டது எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. இனிமே இதுக்கப்புறம் அது தொடர்ந்து நம்ம என்னை கூப்பிடுங்க, நான் நல்ல பாட்டு எழுதுவேன், எனக்கு பாட்டு எழுத தெரியும்னு நினைக்கிறேன். இது வாய்ப்பு கேட்கறது இல்லை, உரிமையாக நண்பர்கிட்ட. ஏன்னா ஒரு சில பேர்கிட்ட எழுதும் போது ஒரு சில ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். சத்யசிவாவை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த கவிஞர், வந்து நல்ல ரசனை. உங்களை வந்து கஷ்டப்படுத்தி வேலை வாங்கியிருக்கலாம் நடிகர்கள் எல்லாம், ஆனா வந்து என்னையெல்லாம் அவர் கஷ்டப்படுத்தினதே இல்லை. நாளைக்கு ரெக்கார்டிங் வச்சுக்கலாமா கவிஞர் அப்படிம்பாரு, சரி இது பண்ணிடலாம், நான் உடனே ஓகேன்னு. திடீர்னு மறுநாள் காலைல கேட்கும்போது பல்லவி உண்மையிலே நான் எழுதியிருக்க மாட்டேன், எழுதுங்க தலைவா, அது ரெண்டு வார்த்தை கொஞ்சம் அந்த முதல் ரெண்டு வார்த்தை அப்ப விடுங்க அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிமா. ஆனா திடீர்னு ஒரு நாளைக்கு போன மணி ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு விஷயம் நல்ல விஷயம் கேட்கும்போது நைட்டு பன்னெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் சொல்லியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள், பூகம்பம் கூட புரட்டாத என்னை பூப்பந்து ஒன்று ஊதி தள்ளுதே, அணுகுண்டு கூட துடைக்காத என்னை துணுக்குண்டு பார்வை தூளாக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னே எனக்கு இப்ப இருக்கிற கவிஞர்கள் அதிகமான கேர்ள் ஃபேன்ஸ் உள்ள கவிஞர் நான் தான். அது திமிராவே நான் சொல்லுவேன். நிறைய பேர்த்த சொல்லும் பொழுது ஏய் பிரமாதமா இருக்கேனா, அதே மாதிரி ஒரு பெண் எப்படி ரசிப்பாளோ அதே மாதிரி ரசிப்பாருங்கிறது. அவரை ஈஸியா ஏமாத்திடலாம். அழகான ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டோம்னா பாட்டு ஓகே, நாளைக்கு ரெக்கார்டிங் வச்சுக்கலாம் அப்படின்றது. இந்த ஒற்றுமை தான், இந்த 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 புரிந்து உணர்வு தான் இப்ப உள்ள டெக்னீஷியன் இல்லைங்கிறது இருந்த ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்தது. அதை வந்து உண்மையிலேயே சத்யசிவா, தமன் சார், தினா சார் இப்படி ஒரு யூனிட்டை எங்களுக்கு மறுபடியும் அமைச்சு கொடுத்த அண்ணன் Arunpandian அவர்களுக்கும் ரொம்ப பொறாமையா பார்த்தது, பெண்களை பார்த்து பொறாமைப்படுகிற பேரழகுங்கிற மாதிரி ஆஹ் வந்து ராம்ஜி அண்ணனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பொறாமை வந்துகிட்டே இருக்கும். அது என்ன தெரியல, நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து அவர் அப்படியே இருக்காருங்க. ஏன்னா அவ்வளோ என்னன்னா அந்த எனர்ஜி அதை பார்க்கும்போது புன்னகை சிந்து சிந்துறது. அப்புறம் வந்து Nassar சாரை பத்தி நான் சொல்லி ஆகணும். அவர்கிட்ட பல முறை அதை சொல்லியிருக்கேன். படப்பிடிப்பு தளத்துல அங்கே எங்கேயாவது ஒரு கூட்ட நெரிசல்ல எங்கேயோ பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன், ஆண்களே ஆண்களை காதலிக்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா, உண்மையில Nassar சாரை தெரியாதனமா நான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது என்னன்னு தெரியல. அது உங்க கம்பீரமா, நேர்மையா, தமிழா, உச்சரிப்பா தெரியாது. நேசிப்பதற்கு காரணம் தேவையில்லை. அந்த மாதிரி நேசிக்கக்கூடிய அந்த நான் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பத்து ஆண்கள்ல மூன்று ஆண்கள் இங்க வந்திருக்காங்க. அவங்க மூன்று பேத்துக்கும் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய இந்த இடத்துல அப்ளாஸ் கொடுங்க. ஏன்னா ரொம்ப பார்க்கும்போது ஆசையா இருக்கும் அவங்க கூட சேரணும், ஓடணும் அப்படின்ட்டு. எனவே ஒரு நல்ல யூனிட்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். சத்யா வந்து சத்யசிவா சாரை பொறுத்த வரைக்கும் அவர் பேச மாட்டேன், மனிதத்தனம் செயல் தான் அப்படின்னா கூட வேலை எப்படி வாங்கணும், யார் யார்கிட்ட என்ன வாங்கணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஒரு மிகப்பெரிய சரியான களம் அமையலையுங்கிற மிகப்பெரிய எனக்கு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சவாலே சமாளிய நிச்சயமா ஒரு மிகப்பெரிய களமாக அவர் அமைச்சு கொடுத்த அண்ணனுக்கும் இந்த யூனிட்டுக்கும் மற்றபடி எல்லா டெக்னீஷியன் நம்ம எல்லா பேர்த்தோட பேர் சொல்லிட்டு இருந்தா நேரம் ஆகிடும் எல்லா பேர்த்துக்குமே. அப்புறம் இங்க பேசும் பொழுது நம்ம Ashok Selvan ஒரு வார்த்தை சொன்னாரு, யாரும் வந்து டிவிடியில படம் பார்க்காதீங்கன்னாரு. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாமே இப்ப ஊடகக்காரர்கள், அவங்களுக்கு தான் நம்ம பிரஸ்ஸை போட்டு காமிச்சிடுறோமே. அதனால வேண்டி அதை யாரும் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க தப்பா பேசுறீங்கன்னு சொல்லல, அவங்க தப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா வழக்கமா எல்லா மேடைகளிலுமே நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எல்லா மனிதர்களையும் இந்த பூமியில போய் வாழுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க, ஊடகத்தார்களை மட்டும்தான் போய் வாழ வைங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த ஒரு நல்ல கூட்டணியும் வாழ வைங்க, கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு களம் அமையும். நிச்சயமாக இன்றைக்கு இருக்க ஊடகம் தான் ஒரு ஒரு படத்தை சின்ன படமாக்குறதும் பெரிய படமாக்குறதும் உங்களுடைய எழுதுகோளிலும் உங்களுடைய பார்வைகளிலும் இருக்கிறது. அதை செவ்வனே செய்வீர்கள். தொடர்ந்து இந்த சத்ய சத்யசிவாவுடைய அந்த டீம்ல வந்து நானும் ஒரு அவைக்கவிஞர் மாதிரி இருக்கேங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்து. மறுபடியும் மேடைக்கு வருவது நாகரிகமற்றது. இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயம் நான் பதிவு பண்ண நினைச்சேன். பொதுவாகவே சிநேகனுடைய பாடல்கள்னாவே நிறைய பெண்களை வந்து சட்டையர் பண்ணி எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
முதல் முதல்ல ஒரு வித்தியாசமா பண்ணலாமான்னு சொன்னார் கவிஞர், இது டைரக்டர், பண்ணலாமே அப்படின்னு. என்னன்னாரு, நான் ரொம்ப நாளா அந்த ஆம்பளை பசங்களை திட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், எப்போ உள்ள காலம் தான் அந்த பொம்பளைங்களே திட்டுறது அப்படின்னு சொல்லும்போது எழுதுன கவிஞர் வரலான்ட்டார். நல்ல ஒரு புரிஞ்சுக்கங்க, ஊடகத்தார்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. ஏன்னா எழுதி முடிச்சோன்னே அவர் ரெண்டு நாளும் தூங்கலைங்க. எங்க என்னங்க இப்படி திட்டி பிடிங்க ஆம்பளை பசங்களை, வெளியில போனா படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டானுங்க அவனுங்க. ஒரு பல்லவி சரணம் பொம்பளைக்கும் ஒரு பல்லவி சரணம் ஆம்பளைக்குன்னா மாத்தி சரி பண்ணிக்கலாம் பண்ணாரு. என்னங்க திட்ட சொன்னதே நீங்க தானாங்க. ஏன்னா எழுதப்பட்டது எல்லாமே உண்மை, திட்ட சொன்னது நீங்க. நான் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ் சார் சொன்னா, ஆமால நமக்கு கொஞ்சம் வலிக்குதுங்க, அதை கொஞ்சம் மாத்திக்கலாம். ஒரு முதல் பல்லவி முதல் சரணம் இப்ப ஆண்களை வந்து சாடுதலா இருக்கட்டும், பின்னாடி வந்து பெண்களை சாடுதலா இருக்கட்டும் அப்படின்னாங்க. என்னமோ தெரியல, நான் வந்து நிறைய பாடல்களை பெண்களை உயர்த்தி எழுதுற பாடல்கள் எல்லாம் பிரபலமாகாம கொஞ்சம் அவர்களை வந்து சட்டையர் பண்ணியும் கிண்டல் பண்ணியும் சங்க இலக்கியத்திலிருந்தே கேலி கிண்டல்களும் தான் நம்மளுடைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள உறவுகளை வந்து புதுப்பிச்சு கொண்டும் சந்தோஷப்படுத்திக் கொண்டு வருகிறது. அப்படி எழுதின ஒரு சில பாடல்கள்ல இந்த படத்தின் மூலியமா அந்த பாவத்தெல்லாம் தீர்த்திருக்குன்னு நினைக்கிறேன். பெண்களுக்காகவும் நான் வக்காலத்து வாங்கியிருக்கிறேன். பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.